தமிழ் சினிமாவோட பிரம்மாண்ட இயக்குனர் அப்படின்னா இயக்குனர் சங்கரை வந்து சொல்லுவாங்க. ஸோ இயக்குனர் சங்கர் பார்த்தீங்கன்னா அவரோட பிரம்மாண்ட படைப்பான இந்தியன் பார்க் மிரண்டு வந்து ரீசெண்ட் டைம்ல வெளியிட்டிருப்பாங்க கடந்த வருடம். அண்ட் அந்த வருஷத்துல வெளியான அந்த திரைப்படம் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய அடி வாங்கிருச்சு அப்படின்னு தான் சொல்லணும். அண்ட் அதை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா இப்போ பொங்கலுக்கு வந்துட்டு game changer திரைப்படம் வெளியாக போகுது. ram charan, kiara Advani இவங்களோட நடிப்புல தான். அண்ட் அதே சமயம் நம்ம நடிப்பின் அரக்கனான எஸ்.ஜே. சூர்யாவும் அந்த ஒரு திரைப்படத்திலையும் வில்லனா நடிச்சிருக்காராம். அவர் நடிச்சாலே அந்த படம் வந்து ஹிட்டு தான்ப்பா ஹிட்டு தான் அப்படின்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு அவரோட நடிப்புக்காகவே படத்தை வந்துட்டு ரொம்ப விரும்பி பார்ப்பாங்க. அப்படி இருக்கும்போது இந்த திரைப்படத்துக்காக நம்ம சங்கர் பார்த்தீங்கன்னா எவ்வளவு சம்பளம் வாங்கியிருக்காரு அப்படின்ற தகவல் வந்து வெளியாக இருக்கு. இந்த ஒரு game changer திரைப்படத்துக்காகவே 50 கோடி ரூபாயை சம்பளமா வாங்கியிருக்காரு. பொங்கல்னா அது நம்ம தல அஜித் தான் அப்படின்னு சொல்லிட்டு ரசிகர்கள்லாம் உச்சகட்ட சந்தோஷத்துல இருந்தாங்க. நியூ இயர் பொருந்தாச்சு, ஸோ விடாமுயற்சி தாண்டா நமக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஆரவாரம் பண்ணிட்டு இருக்கும்போது சடனா பாத்தீங்கன்னா நியூ இயர் விஷயத்திலேயே மிகப்பெரிய ஹார்ட் பிரேக்கிங்கை வச்சு ஒரு நியூஸை வந்து வெளியிட்டு இருக்காங்க. இதை கேட்டதுக்கப்புறம் அடப்போயா நீ, எனக்கு நீ வந்து படத்தையே ரிலீஸ் பண்ணாத, ட்ரெய்லரை மட்டுமாவது வந்து வெளியிடு, நாங்கள் பார்த்துட்டு பேசாம உட்காந்துருக்கோம் அப்படின்ற மனநிலைமைக்கு வந்து நம்ம தல அஜித் ரசிகர்கள் போயிட்டாங்க. அதுக்கு காரணம் என்னன்னா, நியூ இயருக்கு முன்னாடி வரைக்கும் ஒரு வதந்தி வந்து கிளம்புச்சு, பொங்கலுக்கு வந்து விடாமுயற்சி ரிலீஸ் ஆகாதான், ஏன்னா படப்பிடிப்பு வந்து தள்ளி போயிடுச்சான் அப்படின்னு சொல்லிட்டு. அதெல்லாம் ஏன் நீ சொல்ற, அதெல்லாம் நீ சொல்லக்கூடாது, படம் வந்து கண்டிப்பா ரிலீஸ் ஆகும் அப்படின்னு ரொம்ப நம்பிக்கையோடு இருந்தாங்க நம்ம தல அஜித் ரசிகர்கள். பட் அன்பார்ச்சுனேட்லி பாத்தீங்கன்னா ஹாப்பி நியூ இயர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஹார்ட் பிரேக்கிங்கான விஷயத்த சொல்லியிருக்காங்க. விடாமுயற்சி திரைப்படம் பொங்கலுக்கு ரிலீஸ் ஆகாது, தள்ளி போயிருச்சு, பிற்போடப்பட்டுருச்சு அப்படின்னு சொல்லிட்டு அதை கேட்டதும் சத்தியமா தல ரசிகர்கள் வந்து ரொம்ப ஹார்ட் பிரேக் ஆகியிருக்கும். ரொம்ப ஹோப்போட காத்துட்டு இருந்தாங்க. இந்த விடாமுயற்சி திரைப்படம் மட்டும்தான் தொடர்ந்துமே இந்த தல ரசிகர்களுக்கு வந்துட்டு ஏமாற்றத்தை கொடுத்துட்டே இருக்கு அப்படின்னு சொல்லணும். அப்ப எப்பதான் யார் ரிலீஸ் பண்ணுவ அப்படின்னு ரொம்ப சோகமா கேட்க ஆரம்பிச்சுட்டாங்க. அடுத்த அப்டேட்காக வெயிட் பண்ணலாம். யாருக்கெல்லாம் வந்துட்டு இந்த நியூஸை கேட்டது ரொம்ப ஹார்ட் பிரேக்கிங்கா இருந்துச்சு அப்படின்றது கமெண்ட்ஸ்ல. விடாமுயற்சி திரைப்படத்தோட வெளியீடு பார்த்தீங்கன்னா தள்ளி போடப்பட்டுருச்சு அப்படின்னு நியூ இயருக்கு ஒரு நியூஸ் வந்து கிளம்பும்போது தல அஜித் ரசிகர்கள் என்ன பண்ணியிருக்காங்கன்னா ஒரு கடிதத்தை வந்து தல அஜித்துக்கு சமர்ப்பிச்சிருக்காங்க. அந்த கடிதம் மாதிரி ஒரு விஷயத்த வந்து ட்வீட் பண்ணியிருக்காங்க. அது என்னன்னா, நன்றி அஜித் குமார், ஒரு ரசிகனோட குறைஞ்சபட்ச ஆசையை கூட உன்னால நிறைவேற்ற முடிக்கலன்னா எதுக்கியா படம் நடிக்கிற, இதுல அன்கண்டிஷனல் லவ் வேற, புது வருஷம் அதுவுமா இப்படி ஒரு அறிக்கையை விட்டா ரசிகனோட மனநிலை என்ன ஆகுறது, போயா பூமரு அப்படின்ற மாதிரி வந்துட்டு ரொம்ப மனசு உடஞ்சு போயிட்டு பேசியிருக்காங்க. அண்ட் அதே மாதிரி தான் இன்னொரு ரசிகன் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இனிமேல நான் வந்து அஜித் அவர்களோட தீவிர ரசிகனாவோ இல்லைன்னா வேற யாரோட ரசிகனாவோ இருக்க ஆசையே படலை, அப்புறமா மேலும் மேலும் அவரோட படத்து மேல என்னுடைய ஒட்டுமொத்த மனநிலையும் நான் வச்சு ஒரு ஹோப்போட காத்துட்டு இருக்கும்போது ஆண்டோட தொடக்கத்திலேயே என் ஒட்டுமொத்தமா எல்லாத்தையும் வந்து நாசமாக்குறீங்களா அப்படின்ற மாதிரி சொல்லி அவங்களோட அதாவது மனநிலையை பார்த்தீங்கன்னா கொட்டி தீர்த்துட்டு இருக்காங்க. ஸோ இதுக்கு வந்து மகிழ் திருமேனி என்ன பதில் சொல்ல போறாரு அப்படின்றது தெரியாம தான் இருக்கு. ஏன்னா இப்படி ஒரு விஷயம் வந்து ஆண்டோட ஆரம்பத்திலேயே, அதாவது நியூ இயர் அன்னைக்கே நடக்கும்னு யாரும் நினைச்சிருக்க மாட்டாங்க. ரொம்ப ஹாப்பியா இருந்திருக்காங்க. ஏன்னா ட்ரெய்லர் வந்துட்டு வெளியிட போறாங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்கல்ல, அப்போ படம் வந்து பொங்கலுக்கு ரிலீஸ் ஆகும் அப்படின்னு தான் வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க. பட் அவங்களுக்கு தான் இது ஹார்ட் பிரேக்கிங்கான ஒரு விஷயமா மாறி இருக்கு. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்ற உங்களோட ஒப்பீனியனை கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க.